அதிமுக கூட்டணியில அதிமுக கூட்டணியில வந்து நீங்க தொண்ணூறு தொகுதிகள் வந்து பாஜக வேணும்னு சொல்லி தனிப்பட்ட முறையில நீங்க பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா கூறப்படுது இல்லையா?
அப்படின்னு யாருன்னா சொன்னா?
இல்ல ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
அண்ணே, நான் கடிதம், ஒரு நிமிஷம் தலைவா, நான் கடிதம் எழுதி உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருந்தா ஓகே, நான் கடிதம் எழுதியிருக்கேன்னு சொன்னா ஓகே.
அதிகப்படியான தொகுதிகள்.
காலையிலிருந்து கடிதம் எழுதியிருக்காங்க, இதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி சொல்லியிருக்காங்க. அண்ணா, நான் சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணி எல்லாம் ஃபார்ம் ஆன பிறகு, எல்லா கட்சிகளும் அமைந்த பிறகு அந்தந்த தலைவர்கள் பேசுவாங்க யார் எவ்வளவு சீட் நிற்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா பிஜேபி நிறைய சீட்ல நிற்கணும்னு நினைக்கிற ஆள் நான். பிஜேபி இரண்டாயிரத்தி பதினான்கு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு ஒரு ஒரு ஆண்டு வளர்ச்சி பாதையில் இருக்கு. அதனால் என்னை பொறுத்தவரை நான் கடிதம் எழுதியிருந்தால் நானே உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த நேரம் சூழ்நிலை வரும் பொழுது தலைவர்கள் இருக்காங்க சொல்லுவாங்க. அதனால இதை ஒரு விவாத பொருளாக எதற்கு ஆக்கணும்? எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சாங்கன்னா கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சா?
அண்ணாமலையோட வாக்குறுதிகள் ஒண்ணுமே என்னென்ன நிறைவேறிருக்குங்க சார்? நீங்க எலெக்ஷன் சொன்னீங்களே சார், nda தம்பி அண்ணன் கேட்டபோது என்ன என்ஐஏ எல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தீங்களா, அதெல்லாம் என்ன?
என்ஐஏக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் கடிதம் போட்டிருக்காங்க. குறிப்பாக நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, பதில் கடிதம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரை அலுவலகத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு விஸ்தாரப்படுத்துகிறோம். காரணம் வந்து ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் படி மதுரைக்கு வந்து இன்னைக்கு ஒரு விஸ்தாரப்படுத்தணும், என்ஐஏ என்சிபி ரெண்டுக்கும். ஸோ நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கோயம்புத்தூருக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய தொடர் இது. காரணம் இங்கே கல்லூரிகள் பள்ளிகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு மதுரை அலுவலகத்தை ஒரு படி மேலே உயர்த்தி விட்டுருக்காங்க, ஒன் லெவல் அப் கொண்டு போயிருக்காங்க. அது கோயம்புத்தூர் உட்பட எல்லா பகுதிக்கும் அது பார்த்துக்கணும் அப்படின்னு. என்ஐஏக்கு நாங்கள் எழுதின கடிதத்திற்கு பரிசீலிப்பதாக கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ பரிசீலனை இருக்குது. என்சிபியை பொறுத்தவரை நம்முடைய கோரிக்கைக்கு மதுரையை எலிவேட் பண்ணி அதற்கு அதே பவர்ஸ் கொடுத்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. பட் தொடர்ந்து நாங்கள் கேட்போம், போராடுவோம். காரணம், தமிழகத்தில் கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம். இங்கே தனிப்பட்ட அதிகாரிகள் கண்காணிக்கணும். ஒருவேளை மதுரையை எலிவேட் பண்ணால் கூட இங்கே ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி போட்டுனாவது இங்கே வந்து உட்காரணும். ஆனால் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோங்கன்னா போராடிட்டு இருக்கோம்.